என் தாய் தந்தையர்க்கும் நல்லதொரு ஜோதிடக் கலையை என் நாவிலும் நெஞ்சிலும் பதியச் செய்த என்னுடைய குருநாதருக்கும் என் முதல் வணக்கம். இந்த காணொளி காணுகின்ற சகோதர சகோதரிகளுக்கும் ஏற்கனவே போடப்பட்டுள்ள வீடியோவை பார்த்துவிட்டு லைக் செய்த, சப்ஸ்கிரைப் செய்த வியூவர்ஸ் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான வணக்கங்கள். சகோதர சகோதரிகளே, ஏற்கனவே தெய்வ திருத்தலங்களை பற்றி ஒரு 5 வீடியோ போடப்பட்டிருக்கிறது. என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வருகின்ற சகோதர சகோதரிகளுக்கு நான் இந்தந்த கோவிலுக்கு செல்லுங்கள் என்று சொல்வதுண்டு. இந்த காணொளி காணுகின்ற ஒரு சில சகோதர சகோதரிகள் ஜாதகம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆகையினாலே உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த திருப்பாஞ்சலி கோவிலுக்கு ஏன் செல்ல வேண்டும் என்பதை பற்றியும், ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் அமைந்திருக்கக்கூடிய மும்மூர்த்தி சன்னதிகளுக்கு ஏன் செல்ல வேண்டும் என்பதை பற்றியும், நாமக்கல்லில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாள் ராமகிரி தாயார் ஆஞ்சநேயர் பகவான் கோவிலுக்கு ஏன் செல்ல வேண்டும் என்பதை பற்றியும், காளியம்மனை வளக்காளியம்மனை ஏன் வணங்க வேண்டும் என்பதை பற்றியும், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மலைமேல் அமர்ந்திருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் சுவாமியையும் பாகம் பெரியாள் அன்னையையும் செங்குட்டு வேலவரையும் ஏன் வணங்க வேண்டும் என்பதை பற்றியும் ஆக 5 வீடியோக்கள் உங்களுக்காக போடப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோவையும் பாருங்கள். அத்தனையும் உங்களுக்கு பயனுள்ள வகையிலே அமைந்திருக்கக்கூடிய வீடியோவாக அது இருக்கும். இப்போ ஒருவருடைய லக்கணத்தில் சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்தால் சந்திரன் 1 5 9 4 7 10 2 7 11 இந்த ஸ்தானங்களில் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அந்த சந்திரன் சூரியன் யோகத்தை செய்வார்களா அவயோகத்தை செய்வார்களா என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பாடலும் அதற்குரிய விளக்கத்தினையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சிறந்த சந்திரர் சூரியர் சேர்ந்திருக்க பகலிலும் இரவிலும் பிறந்த சேய் மகா பாக்கிய யோகமாம். பிறைக்கில் இரட்டை ராசியாகில் நெறி சுகமே நிறைந்த மெய் யாதி முக்கோண கேந்திர லாபம் ஏற சுவர் பார்க்க தேரினும் குறைந்த மெய்யன் பீமேஷர் கண் பார்க்க குவளையத்தோர் புகழ குளவுமே. இதான் பாடல். இந்த பாடலுக்கான விளக்கம், லக்கணத்தில் வளர்பிறை சந்திரனும் சூரியனும் இருந்து அந்த நேரத்தில் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி பகலில் பிறந்தால் அந்த குழந்தை பிறந்த நேரம் மகா பாக்கிய யோகத்தை கொடுக்குமாம். இதே சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்து இவர்கள் இருவரும் இரட்டை ராசியிலிருந்து ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இரவில் பிறந்தால் அது மகா பாக்கிய யோகம். இதே வளர்பிறை சந்திரன் நட்பு ஆட்சி உச்சம் பெற்று இருந்தாலும் லக்கணத்தில் இருந்தாலும் திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 1 5 9 இருந்தாலும் தனலாபம் என்று சொல்லக்கூடிய 2 11 இருந்தாலும் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 4 7 10 இருந்தாலும் மேற்கண்ட தனலாப கேந்திர திரிகோணாதிபதியுடன் சேர்ந்து சந்திரன் இருந்தாலும் சந்திரனை அவர்கள் பார்த்தாலும் ஜாதகன் பிறந்தவுடன் படிப்படியாக உயர்வு தந்து மேற்கண்ட கிரக திசாபுத்தி காலத்தில் நல்ல கல்வி, உடல் ஆரோக்கியம், தனம், தானியம், பண வருவாய், பூமி காணி, விவசாயம், மாடு கன்று, உயர் படிப்பு, நல்ல வேலை, பட்டம், பதவி, வீடு, கார், தொழில் வியாபாரம் கொடுக்கும். தாய் தந்தைக்கு மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம் கொடுக்கும். தாய் தந்தை பெரும் தொழில் அதிபராகக்கூடிய யோகத்தை கொடுக்கும். தாய் தந்தைக்கு சொந்த பூமியில் விவசாயம், மாடு கன்று வைத்து சிறப்புடன் வாழும் யோகத்தை கொடுக்கும். ஜாதகருக்கு பிற்காலத்தில் மருத்துவக் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி, மெட்ரிக் ஸ்கூல் நடத்தும் யோகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.